கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 10ஆம் தேதி என்று நினைக்கிறேன், நவம்பர் மாதம், சென்னையிலிருந்து மயிலாடுதுறை சோழன் எக்ஸ்பிரஸ் அந்த ரயிலில்தான் சென்றேன். எனது மருமகள்தான் அவர்கள் புக்கிங் ரிசர்வேஷன் பண்ணினார்கள். அது மற்ற சீட்டிங் கிடைக்கவில்லை, அமர்ந்து செல்லக்கூடிய அந்த சீட்டிங் கிடைக்கவில்லை. ஸோ அடுத்தபடியாக berth sleeper class third sleeper 3 அடுக்கு இருக்கக்கூடிய அங்கே தான் இடம் கிடைத்தது. சுமார் ஒரு 650 ரூபாயானது. ஏனென்றால் எனது தமையனார் அவருடைய காலில் கொஞ்சம் பிரச்சனை, சரி மனம் கேட்கவில்லை, போய் பார்க்க வேண்டும் என்று புறப்பட்டேன். அந்த டிக்கெட் பரிசோதகர், டிக்கெட் எக்ஸாமினர் அவர் வந்தார். என் பெயரை மட்டும் எடுத்துக்கொண்டார், மற்ற வேறு எதையும் அவர் பரிசோதனை செய்யவில்லை. அவர் போய்விட்டு திரும்பி வந்து, நீங்கள் ஏன் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு அப்கிரடேஷன் பண்ணி உள்ளார்கள் என்றார்கள். நான் சொன்னேன், நான் இங்கே இருக்க முடியாதா என்றேன். இல்லை இல்லை, நீங்கள் இங்கே இருக்க முடியாது, நீங்கள் உங்கள் அப்கிரேடேஷன் பண்ண இடத்திற்கு போக வேண்டும் என்றார்கள். இப்போது தேர்ட் ஸ்லீப்பர்லேருந்து செகண்ட் ஸ்லீப்பர் போய்விட்டார்கள். எல்லாமே ஏசி கிளாஸ் தான். இது ஒரு அப்கிரேடேஷன் தான். எனக்கு அது விந்தையாக இருந்தது. என்னுடைய இருக்கையிலேயே இருக்க முடியாமல் அவர்கள் அந்த செகண்ட் ஸ்லீப்பருக்கு அனுப்பினார்கள். அதில் செகண்ட் ஸ்லீப்பர் என்றாவே 2 அடுக்கு தான், கீழே ஒன்று மேலே ஒன்று. எனக்கு கீழே தான் அந்த கிடைத்தது. அதிலேயே பயணம் செய்தேன். இது போல் அப்கிரேடேஷன் வரும் பொழுது நமக்கு சில நேரத்தில் சாதகமாகவும் இருக்கும், பாதகமாகவும் இருக்கும். ஏனென்றால் வெளியே இருந்து போக வேண்டாம், அது த்ரூவாக ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட் வழியாக சென்று அது B coach B3 என்று நினைக்கிறேன், அங்கேயே எனக்கு இடம் கிடைத்தது. அங்கே அமர்ந்து பயணம் செய்தேன். இது நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், இந்த அப்கிரடேஷன் அதனால் நமக்கு சாதகமாகவும் இருக்கும், சில நேரங்களில் பாதகமாகவும் இருக்கும். எனக்கு அது எப்படி என்று சொல்ல தெரியவில்லை, ஆனால் அப்படி நடந்தது. அது ஒரு ஆப்ஷன் இருக்கிறது, நீங்கள் தேர்ந்து கொள்ளலாம் என்று. இதுபோல் ஃபஸ்ட் கிளாஸிலும் நான் ஒரு முறை பயணம் செய்தேன். அப்பொழுது என்னுடைய மகன் அது செகண்ட் ஸ்லீப்பரில் தான் பண்ணிவிட்டார். அது அப்கிரேடேஷன் வந்து ஃபஸ்ட் கிளாஸில் போனோம். ரெண்டே ரெண்டு பேர் தான், மேலே ஒருவர் கீழே ஒருவர். நல்ல வசதியாக இருந்தது. ஆனால் படிக்கட்டில் மேலே ஏறி போய் படுத்துறங்க வேண்டும். இதெல்லாம் வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய சில அனுபவங்கள் தான். இந்த அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு பகிர்கிறேன். உங்களுக்கும் பல அனுபவங்கள் இருக்கும், அதை நீங்கள் பகிரலாம். பொதுவாக நான் செய்கின்ற இந்த வீடியோக்களை நீங்கள் தயவு செய்து முழுமையாக அதை கேளுங்கள். கொஞ்சம் பார்த்துவிட்டு அதை நகர்த்தி விடாதீர்கள். ஏனென்றால் நான் சொல்வதெல்லாம் உண்மையான தகவலாக இருக்கும், அனுபவத்தின் மூலம் சொல்லக்கூடியதாக இருக்கும். பொய் என்று எதுவுமே இருக்காது. 0.00001% கூட, 0.00001% கூட இருக்காது. ஏனென்றால் நான் பொய் பேசுவது இல்லை, பொய் சொல்வதையும் விரும்புவதில்லை, பொய்களை ஆதரிக்கவும் இல்லை என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.